Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 17/11/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை த்விதியை திதி இரவு 9:06 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரம் மாலை 5:20 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் பகல் 10:25 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து கரஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே தேய்பிறை சுபமுகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கா. இந்த கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய முதல் சுபமுகூர்த்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:12, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:35, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 7:24, சந்திர உதயம் என்பது மாலை 7:08 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:31 முதல் 6:12 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 4:10 முதல் 5:35 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 11:53 முதல் 1:19 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 2:44 முதல் மாலை 4:10 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:28 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா மேற்கே சூலம் பகல் 10:45 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம்னு சொன்னா, இதுதான் உலகமா இதுதான் வாழ்க்கையா அப்படிங்கிற தலைப்புல ஒரு கதையை பார்க்க போறோம். இது சமீபத்திலே முகநூலிலே அடியேன் படித்த கதை. இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி. அதாவது ஒரு சிறுவன் ஒரு ஏரிக்கரையில விளையாடிட்டே இருந்தானா. அந்த சிறுவன் ஏரிக்கரையில விளையாடிட்டே இருக்கும்போது திடீர்னு காப்பாற்று காப்பாத்துன்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுச்சா. திரும்பி பார்த்தா அந்த ஏரியில வலை வீசி இருக்கா. அந்த வலையில பார்த்தோம்னா ஒரு முதலையானது சிக்கி கொண்டிருக்கிறது. அந்த முதலை தான் வந்து ரொம்ப கத்திட்டே இருந்துச்சா, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தும் பொழுது இந்த சிறுவன் பார்த்தானா, அப்ப சொன்னானா, உன்னை காப்பாற்ற முடியாது, உன்னை நான் வந்து அந்த வலையை கட் பண்ணி காப்பாத்தினேன்னா நீ என்ன விழுங்கிடுவியே, நீ என்ன சாப்பிட்டுடுவே அப்படின்னு சொல்லும் பொழுது, நிச்சயமா பண்ண மாட்டேன், யாராவது உயிரை காப்பாத்துறவங்களை போய் யாராவது விழுங்குவாங்களா, நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு இந்த முதலை சொல்லிச்சான். சரின்னு அந்த முதலையோட பேச்சை கேட்டு, முதலை கண்ணீர்னு சொல்றாங்க இல்லையா, அந்த முதலை கண்ணீர் வடிப்பதை பார்த்து இந்த சிறுவன் ஏமாந்து போய் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, அந்த வலையை கட் பண்ண தொடங்குறான். இந்த வலையை வந்து முக்காவாசி கட் பண்ணி முடிச்சுட்டா அதுக்குள்ள இந்த முதலை என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம்னா, டபக்குன்னு அந்த சிறுவனுடைய காலை பிடிச்சிடுறது. அப்படியே காலை பிடிச்சிட்டு விழுங்க போறது. அப்ப அந்த சிறுவன் கேட்கிறான், இது நியாயமா, நான் தானே உன்னை காப்பாத்துறேன், நீ போய் என்னை விழுங்க பாக்குறியே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முதலை அதுக்கு பதில் சொல்லிச்சா, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை, இது கூட உனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனை பார்த்து சொல்லிச்சாம். இப்ப இந்த சிறுவனுக்கு வந்து அந்த முதலை வந்து தன்னை சாப்பிட்றதை பத்தி கூட கவலை இல்லை. ஆனால் அது வந்து இதுதான் உலகம்னு சொல்லிச்சு இல்லையா, இதுதான் வாழ்க்கைன்னு சொல்றதே, அதை தான் அவனால ஏத்துக்க முடியல. அப்படியே பார்த்து தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பறவைகள் பட்சிகள் எல்லாத்தையும் பார்த்து கேட்கிறான். அங்க மரத்துல நிறைய பறவைகள்லாம் இருந்துச்சா, அந்த பறவைகளை பார்த்து கேட்டானா, இந்த முதலை சொல்றது கரெக்டு தானா, இதுதான் உலகமா, இதுதான் வாழ்க்கையான்னு கேட்கும்போது ஆமா ஆமான்னு சொல்லிட்டு அந்த பறவைகள் சொல்லிச்சான். எப்படி சொல்லிச்சான்னு பார்த்தோம்னா, நாங்கள் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு மரத்து மேல வந்து அழகா முட்டையெல்லாம் இட்டு வைக்கிறோம். ஆனாலும் எங்கிருந்தோ வர்ற பாம்பு வந்து அந்த முட்டையெல்லாம் விழுங்கிட்டு போயிடுறது, எங்களால பாதுகாக்கவே முடியல, அதனால பசி வந்தா பத்தும் பறந்து போகும், இதுதான் உலகம்னு சொல்லிட்டு அந்த பறவைகள் சொல்லித்தான். அதற்கு அடுத்தபடியாக அங்கே ஏரிக்கரையில மேய்ந்து கொண்டிருந்த அந்த கழுதைகளை பார்த்து கேட்டானா, அந்த கழுதைகளை அப்படிதான் சொல்லிச்சா, இந்த வண்ணான் வந்து எங்களை வந்து முழுக்க முழுக்க ஆயுசு முழுக்க எங்களை பொதி சுமக்கவே வைக்கிறான், முழுக்க முழுக்க ரொம்ப நாங்க பொதி சுமந்து சுமந்து கடைசியில எங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு சொன்னா எங்களை மதிக்கிறதே இல்லை, எங்களை அடிச்சு துரத்தி விட்டுறா, கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லை, இந்த உலகமே இப்படித்தான்னு சொல்லி கழுதைகளும் சொல்லிச்சாம். அடுத்தபடியாக அங்கேயே மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளை பார்த்து கேட்கும்போது ஆடுகளும் சொல்லிச்சா, இந்த மனிதர்கள் வந்து எங்களை வந்து எங்களுக்கு நல்ல புல்லுலாம் போட்டு வளர்க்குறாங்கன்னு சொல்லி பார்த்தா எதற்காகன்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுக்கு இரையாக்கி கொள்வதற்காகத்தான் எங்களை வளர்க்கிறார்களே தவிர எங்க மேல ஒரு அக்கறையோட வளர்க்கல, அதனால முதல்ல சொல்றது கரெக்டு தான், இதுதான் உலகம் அப்படின்னு சொல்லிச்சாம். அப்போ அந்த இடத்துல ஒரு முயல் விளையாடிட்டு இருந்துச்சா, அந்த முயல் சொல்லிச்சாம், இல்லை இல்லை, இதுவல்ல உலகம், இதுவல்ல வாழ்க்கை, அந்த முதலை வந்து ஏதோ பெதற்றுது, அது தப்பா சொல்லுது, அந்த மாதிரி கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு முயல் சாதிச்சுதான். இதை கேட்ட உடனே இந்த முதலைக்கு கோபம் வந்துருச்சான். முயலே உனக்கு என்ன தெரியும், நீ வந்து சிறு முயல், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுச்சா முதலை. அந்த முயல் சொல்லிச்சாம், ஒன்னும் புரியல, நீ பேசுறது புரியல, ஏன்னா நீ வந்து இந்த சிறுவனை வந்து அவன் காலை பிடிச்சிக்கிட்டே நீ பேசுற, அவன் காலில இருந்து நீ வாயை எடுத்துட்டு பேசு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முதலை சொல்லிச்சா, நான் வாயை எடுத்துட்டேன்னா அவன் ஓடி போயிடுவானே இந்த பையன் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன் நீதான் ரொம்ப பெரிய பலசாலி ஆச்சே, அவன் எப்படி உன்னை மீறி ஓட முடியும், அவன் அப்படி ஓடினான்னா உன் வாளால அடிச்சு நீ மறுபடியும் அவனை வீழ்த்திட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயல் வந்து அந்த முதலையை பெருமையா பேசிச்சாம். அப்படியான்னு சொல்லிட்டு, ஆமா ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், இவன் எங்க ஓடிடுவான், என் வாளால இவனை ஒரே அடி அடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அந்த முதலை அந்த சிறுவனுடைய அந்த காலிலிருந்து தன்னுடைய வாயை எடுத்துதான். வாயை எடுத்தோடனே முயல் சொல்லிச்சா, ஓடிடு ஓடிடுன்னு பையனை பார்த்து சொல்லுது. அந்த பையன் ஓடும் போது இந்த முதலை வாளால அடிக்க போச்சாம். ஆனால் வாளை நகர்த்த முடியல. ஏன்னு சொன்னா இந்த பையன் அந்த வலைய வந்து முக்காவாசி தானே கட் பண்ணா, முக்காவாசி கட் பண்ணும் பொழுதே இது கவ்விடுச்சு. வால் பகுதியில வந்து அவன் வலையை கட் பண்ணவே இல்லை. அதனால இந்த முதலையால அந்த வாலை எடுக்கவே முடியலையாம். இப்போ அந்த பையன் ஓடி போயிட்டான். அந்த பையன் ஓடி போய் நேரா ஊர்ல போய் நிறைய பேரை கூட்டிட்டு வந்தானா, ஏரிக்குள்ள முதல கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வந்தவர்கள் வந்து என்ன பண்ணா, அந்த முதலையை பிடித்து கொன்று விட்டார்கள். முதலையை பிடித்து கொல்லும் பொழுது என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பையன் கூடயே ஒரு வளர்ப்பு நாய் ஒண்ணு வந்துச்சாம். அந்த நாய் என்ன பண்ணிச்சா, அங்க விளையாடிட்டு இருந்த முயலை கடிச்சு சாப்பிட்டுருச்சாம். இந்த பையன் வந்து அந்த நாய் கடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நாய் ஓடி போய் அந்த முயலை கடிச்சது அல்லவா, இவனால ஓடி போய் காப்பாத்த முடியல. இவனுக்கு இப்ப இந்த பையனுக்கு கோவம் வந்துருச்சு. அந்த முயல் தானே நம்மளை காப்பாத்திச்சு, ஆனாலும் என்னுடைய வளர்ப்பு நாய் அதனை கடித்து விட்டதேன்னு சொல்லிட்டு அந்த நாயை கல்லை கொண்டு எரிஞ்சு ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுட்டானா. அந்த நாய்க்கு நம்மளுடைய முதலாளி நம்மளை ஏன் இப்படி துரத்துறான்னு சொல்லி புரியாமலேயே அந்த நாயும் கத்திக்கொண்டே ஓடியதாம். இப்போ அந்த பையனுக்கு பார்த்தோம்னா, நமக்கு உதவி செய்தோர்களுக்கே உபத்திரவம் என்பது வந்து விட்டது. ஏன்னு சொன்னா அந்த முயல் தான் ஹெல்ப் பண்ணிருக்கு, ஆனா இவனுடைய நாயே அந்த முயலை கடித்து கொன்று விட்டது, நம்மாலேயே உபத்திரவம் என்பது வந்து விட்டது. இது போக நம்ம அந்த நாயையும் அடிச்சு துரத்திட்டோம், இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிச்சேன்னு சொல்லிட்டு அந்த நாய் வந்து என்னை மிகவும் நேசித்தது, நம்மை நேசித்தவர்களையே வெறுக்க நேரிடுகிறதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் யோசிச்சானா. ஆக இந்த உலகத்திலே இது அத்தனையுமே நடக்கத்தான் செய்யும். நமக்கு உதவி செய்தவர்களுக்கே உபத்திரவம் என்பதும் ஏற்படத்தான் செய்யும். நாம் மிகவும் நேசித்தவர்களையே வெறுக்கவும் நேரிடும். இது அத்தனையுமே நடக்கத்தான் செய்யும். இதுதான் உலகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல வந்து அடுத்த நொடியில என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம இருந்தாதானே வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யம். ஆக இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு அந்த மாதிரிலாம் நடந்துருச்சேன்னு நினைச்சு அதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பதை விட நடப்பது எது நடந்தாலும் நன்மைக்கே என்று நடப்பதை ஏற்றுக்கொண்டு முன்னேறுவதுதான் வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.